ஹோம் அப்ளையன்சஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய பிரீத்தி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 65க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்ட் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம், அதாவது டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 16,200 ரூபா வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரூமும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரூமுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி இபி மற்றும் வாட்டருக்கு தேவையான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு எந்த பகுதியில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் பகுதியில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.